ஹாய் ASPIRANTS, இது வரைக்கும் நான் டிஎன்பிஎஸ்சிக்கு தான் படிச்சிருக்கேன். என்னால் இந்த R R B N T P C exam clear பண்ண முடியுமா அப்படின்றது நிறைய பேருடைய டவுட். ஸோ இதுக்கான சிலபஸும் இதுக்கான சிலபஸ்ல இருக்க காமன் சிமிலாரிட்டிஸ் என்ன அப்படின்றத இந்த வீடியோல பார்க்கலாம். ஸோ பாருங்க, ஃபர்ஸ்ட் பார்ட் மேத்தமெட்டிக்ஸ், இதுல இருந்து உங்களுக்கு தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஜென்ரல் இன்டெலிஜென்ஸ் அண்ட் ரீசனிங்ல இருந்து தேர்ட்டி கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஜென்ரல் அவேர்னஸ்ல இருந்து ஃபார்ட்டி கொஸ்டின்ஸ் வரப்போகுது. ஓகேங்களா? இந்த மேத்தமெட்டிக்ஸ் பார்ட்டை நீங்க டிஎன்பிஎஸ்சி சிலபஸ்ல லாஸ்ட் யூனிட், அதாவது aptitude and mental ability unit ten அதுல படிச்சிருப்பீங்க. அதுல படிக்காத டாபிக்னா என்னன்னா geometry and trigonometry, elementary statistics. இந்த மூணு டாபிக்கும் நீங்க டிஎன்பிஎஸ்சில படிச்சிருக்க மாட்டீங்க உங்களுக்கு. அதே மாதிரி இந்த பார்ட் பி இருக்கு இல்லையா, இது வந்து நீங்க எஸ்ஐ எக்ஸாம் ப்ரிப்பேர் பண்ணிருக்கீங்க அப்படின்னா உங்களுக்கு இதுலேயே பாதி டாபிக் கவர் ஆயிருக்கும். பாருங்க, alpha series, number series, mathematic operations, syllogism, இதெல்லாம் நீங்க எஸ்ஐக்கு படிக்கும் போதே படிச்சிருப்பீங்க. ஸோ நீங்க எஸ்ஐ சிலபஸ்ல இந்த ரெண்டு டாபிக்ஸுமே ஓவராலா கவர் பண்ணிருப்பீங்க. நீங்க டிஎன்பிஎஸ்சில இந்த யூனிட் டென் மட்டும் தான் நான் படிச்சிருக்கேன் அப்படின்னாலும் இதை பார்த்து பயப்பட தேவையில்ல. இதுல இருக்கிறது எல்லாமே ரொம்ப ஜென்ரலா தான் கொஸ்டின்ஸ். இது ரெண்டு டாபிக்குமே நீங்க அகர்வால் புக்கை ரெஃபர் பண்ணலாம்.